சப்தரிஷி ராமாயணம். ஸ்ரீராமனை பற்றி அநேக ராமாயணங்கள் உள்ளன. சிரேஷ்டமாக ஒரு ராமாயணம். அது ஏழு ஸ்லோகங்களாக ஏழு ரிஷிகளால் பாடப்பெற்றது. அதன் பெயர் சப்தரிஷி ராமாயணம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ராமாயண காண்டங்களாக வாசித்துள்ளேன். காசியப ரிஷி பாலகாண்டம். ஜாதகா ஸ்ரீ ரகுநாயகோ தசரதான் முனியாஸ்ரய தாடகாம் ஹத்வா ரக்ஷித கௌசிக கிருதுவரஹ கிருத்வாப்யஹல்யாம் சுபம் புங்குத்வா ருத்ர சராச ஜனகஜாம் பாணௌ குர்கித்வா ததோ ஜித்வார்த்தாத்மனி பார்கவம் புனரகாத் சீதா சமேத புரிம். காஷ்யப மகரிஷியின் ஸ்லோகம் பாலகாண்டம். புத்திரபாக்கியம் வேண்டிய தசரதரின் புத்திர காமேஷ்டி யாகத்தில் உதித்து ரகுகுல திலகமாக ஸ்ரீராமர் அவதரித்தார். சகல வித்தைகளையும் முதலில் ராஜரிஷி பின்னர் பிரம்ம ரிஷியாகிய விஸ்வாமித்திரரிடம் கற்றார். சகல அஸ்திரங்களையும் பிரயோகம் பண்ணுவதற்கு அவரிடம் பெற்றார். முதல் ராட்சச வதமாக தாடகையை கொன்று முனிவர்களை காப்பாற்றினார். விஸ்வாமித்திரர் நடத்திய யாகத்துக்கு ராட்சசர்களின் தடங்கள் எதுவும் வராமல் காத்தார். பின்னர் அவர் பானங்களில் மாண்ட அரக்கர்கள் சுபாகுவும் மாரீச்சனும் பல நூறு வருஷங்கள் தவமிருந்த கல்லாக சமைந்த அகலிகா அவர் பாதம் பட்டது முதல் மீண்டு ரிஷி பத்னியானாள். விஸ்வாமித்திரரோடு மிதிலை விஜயம் செய்தார். எவராலும் அசைக்க முடியாத சிவதனுசுவை நொடியில் எடுத்து நிறுத்தி எல்லோரும் எடுத்தது கண்டார், இற்றது கேட்டார். பூமாதேவி அம்சமான ஸ்ரீ சீதாதேவியை மணம் புரிந்தார். ஜானகிராமனாய் அவர்கள் நடக்கையில் வழியில் பரசுராமர் கர்ப்பபங்கம் நடந்தது. அயோத்தி திரும்பினார்கள். நலமாக பல்லாண்டு வாழ்ந்தார்.